நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய விஷயங்கள் வந்து உலகத்தில் இருக்குது. அதாவது தியான மார்க்கங்கள், ஜோதிட மார்க்கம், அப்புறம் ஹீலிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இதை கற்றுக்கிறவங்களோ கற்றுக் கொடுக்குறவங்க சில நேரத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏதோ இந்த விஷயங்கள்லாம் உயர்வானது, நமக்கு மட்டும்தான் இது கிடச்சிருக்கு, இது நம்ம வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் போன்ற விஷயங்களை வந்து மனதில் பதிய வச்சுருக்கிறாங்க. அதாவது நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவங்க அப்படின்றது வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதை தெரிந்து கொள்வதனாலே தான் நம்ம வந்து மிகப்பெரிய ஆளுங்கன்ற ஒரு விஷயத்தை வந்து நாம் வைத்துக்கொள்வது என்பது ஒரு வகையில் வந்து ஆதிக்க உணர்வு. அதனால் இயற்கையில் இருக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும், எல்லா விஷயங்களும், எல்லா நபர்களும் இயற்கைக்கு முன்னாடி சமமானவர்கள் தான். யாரும் உயர்வு இல்லை, யாரும் தாழ்வு இல்லை. அதெல்லாம் சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க, இதை இவர்கள் அருள் பெற்றவர்கள் மட்டும்தான் இதை வந்து பெற முடியும், இவங்க அருள் பெறாதவர்கள் இதை பெற முடியாதுன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒரு யுக்திகள். இயற்கையில் பிரபஞ்சத்தில் பிரபஞ்ச பார்வையிலிருந்து பார்க்கும்பொழுது எந்த உயிரினமும் எந்த மனித இனமும் குறைவானதோ உயர்வானதோ அல்ல. திட்டமிட்டபடி அது அதுன்னு காலகட்டத்தில் அதுக்குன்னு ஒரு சீசன் இருக்குது. மேலே போனால் கீழே வரணும், கீழே போனால் மேலே வரணும். அதாவது சீசன் சைக்கிள்ஸ். அதனால தான் உலகத்தில் இருக்க எல்லாருமே அந்த சைக்கிள்ஸை அதாவது சக்கரமாக வச்சுருக்கிறாங்க. சக்கரம் என்பது மாறக்கூடியது. மாறக்கூடியதுன்னா நெகட்டிவ் பாசிட்டிவ் கூட இல்லை. மழைக்காலம், வெயில் காலம், குளிர்காலம், அதுக்கப்புறம் பனிக்காலம் போன்ற இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனித்தன்மை இருக்குது. இருளுக்கு இருக்கிற தனித்தன்மை வெளிச்சத்தில் இல்லை, வெளிச்சத்தில் இருக்கிற தனித்தன்மை இருளுக்கு இல்லை. அதனால் இருள் என்பதே வந்து மோசமானதுன்னெலாம் கிடையாது. நம்ம தூங்கலைன்னா என்ன ஆகுன்றதை வந்து நம்ம பார்த்தோன்னா தான் தெரியும். இருட்டு வந்தால் தூக்கம் வருது. எப்பயுமே 24 ஹவர்ஸ் வெயிலே இருந்தால் தூக்கம் கூட வராது சில நேரத்தில்.
அப்போ மலர் அறிவை தேடுபவர்களுடைய மனநிலை அப்படின்னு ஒரு டாபிக் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை போட்டிருக்கோம். இப்போ இன்னும் பொருத்தமாக இருக்கும். ஏன் அப்படின்னா, அந்த கான்ஷியஸ்னஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ், மலர் அறிவு வெகு வேகமாக குறிப்பாக தமிழ்நாட்டில் பரவிட்டு வருது. அது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை தனிநபருக்கும் குடும்பத்துலேயும் சமூகத்துலேயும் நடத்திட்டு வருது. இப்போது உள்ளே வர்றவங்க எப்படி வர்றாங்க அப்படின்னா, எதேச்சியாக வரக்கூடியவர்கள் அப்படின்றது சும்மா அப்படி வீடியோஸ் பார்க்கும்போது ஏதோ ஒரு மலர் flower frequency, flower remedy, flower கான்ஷியஸ்னஸ்ன்னு இருக்குது, என்னான்னு பார்க்கலான்னு வர்றவங்க வருவாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, பெரும்பான்மையான நேரத்தில் என்ன மனநிலையில் இருக்காங்க அதை ஒட்டிய விஷயங்கள் அந்த யூடியூப்பில் இருக்கிறத பார்ப்போம். அப்போ வந்து உள்ளே வந்து பார்ப்பாங்க. அந்த பார்த்துட்டு சில விஷயத்தெல்லாம் பயன்படுத்தி பார்ப்பாங்க. அதுக்குள்ளே உள்ளே ட்ராவல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. சும்மா எதேச்சியாக வந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவர்கள் வந்து ஒரு அறிவாகவும் ஒரு புரிதலாகவும் பார்ப்பாங்க. அதை ஒரு புரிதல் என்ன என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம், மலர் என்ன தெரிஞ்சுக்கலான்ற ஒரு அறிவில். அடுத்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, யாரோ ஒருத்தர் நமக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் சொன்னாங்க, இவங்க சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக உள்ளே வரவங்க இருப்பாங்க. அது உள்ளே வந்து பார்த்துட்டு அதில் உண்மை இருக்கும் பட்சத்தில் அதில் உள்ள நிறைய மாற்றங்கள் நடந்துச்சுன்னா அவங்க அமைதியாக இருப்பாங்க. அதாவது ஒருத்தர் சொன்னதுக்காக வந்தோன்றது வந்து ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே ஒரு ஆழ்ந்து போகும்போது அவங்களுக்கு மாற்றம் நிகழும். அதை பார்க்குறவங்களும் இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அறிவாகவும் அதிகாரமாகவும் பார்ப்பாங்க. அது எப்படின்னா, நம்ம மற்றவங்களோட எப்படி சிறந்தவர்களாக இருக்கலாம், மலர் அறிவை வைத்துக்கொண்டு நாம் எப்படி மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணலான்ற ஒரு நிலை. அதுக்காக நிறைய விஷயங்களை பண்ணுறது, நிறைய விஷயத்தை சேகரித்தல், நிறைய விஷயங்களை கிரகித்தல் போன்ற விஷயங்கள்லாம் பண்ணி, எனக்கு மட்டும்தான் இது தெரியும், எனக்கு மட்டும்தான் வரும் இது அப்படி. அதனால தான் முதல்ல சொல்லிட்டேன் நான், எல்லாருக்கும் எல்லாம் இந்த உலகத்தில் பொதுவாக இருக்கிறது. ஒரு சில தடைகள் ஏற்பட்டிருக்குது. வெகு விரைவில் அந்த தடைகள்லாம் அதாவது வெகு விரைவில் தடைகள்லாம் நீங்கிடுச்சு. அது மக்களை நோக்கி பிரவாகமாக அறிவும் உண்மையான அறிவும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அதை ஒரு வியாபார நோக்கத்தில் இந்த மூணாவது கட்டத்தில் நம்ம சொன்னது ஒரு அதாவது அகங்காரமாக பார்ப்பது, நான் தான் இது இது இதெல்லாம் இருக்குது, இவங்களை மற்றவங்களை வந்து மலர்களை ஒப்பிட்டு பார்ப்பது, மற்றவங்களோட குறையை மலரின் குறையாக சித்தரிப்பது. நம்ம முதல்ல திரும்ப திரும்ப சொல்லிட்டோம், மலர்கிட்ட ஒரு ஒரு மலர்கிட்ட அதன் தன்மை முழுமையாக இருக்கிறது. மனித அறிவு அதை ஈக்குவேட் பண்ணுது. இது நெகட்டிவ் பாசிட்டிவ் அப்படிலாம் இல்லை. நாம் சொல்கிறதுல கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்லியிருக்கோம். நாம் சொன்னதிலே நம்முடைய புரிதலுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம அதை அப்கிரேட் பண்ணிகிட்டே வரோம். அதுதான் நியாயமும் கூட. அதாவது புத்தர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஞானம் பெற்ற உடனே அவருக்குள்ள ஒரு சில ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாரு. அதில் முக்கியமான ஸ்டேட்மெண்ட், எந்த தர்மமும் முடிவானதல்ல அப்படின்னு. அதாவது நாகதத்தன் ஒருத்தர் சாணக்கியர்கிட்ட கேட்குறாரு, தர்மம் என்றால் என்ன, சத்தியம்னா என்ன அப்படின்னா, இந்த சனத்தில் எது உனக்கு தேவையோ அது தர்மம் அப்படின்ற. அப்போது இறக்கும் தருவாயிலும் புத்தர் இதே தான் சொல்கிறார், எந்த தர்மமும் முடிவானதல்ல அப்படின்னு. இன்றைக்கி நான் சொல்கிறது இது ரைட்டு, நாளைக்கு என்ன மாறும்னு எனக்கு தெரியாது. அந்த கேட்ட மாதிரி தான் நம்ம ஒரு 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 இதுவாக மாறிக்கிட்டே வரோம். நம்ம நிழல் தன்மைன்னு முதல்ல சொன்னோம், அதுக்கப்புறம் நிழல் தன்மையும் விட்டுட்டோம். இதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா, மலருக்கு முழு தன்மை தான் இருக்குது, அதை தேவைப்படக்கூடிய நபர்கள் தான் இருக்கிறாங்க. இப்போ கான்ஷியஸ்னஸ்ன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுவும் முடிவானதான்னா நமக்கு தெரியாது. ஆனால் அறிவு கான்ஷியஸ்னஸ்ன்றது வந்து அல்டிமேட்டான ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இந்த இந்த தெய்வீகம், இந்த இந்த ஒட்டுமொத்த அறிவு, இந்த பேரறிவு மலர்களின் வழியாக அந்த ஸ்ட்ரக்சரில், அந்த ஃபார்மில், அந்த நேச்சரில் நமக்கு தேவையானவற்றை கொடுத்து நம்மை வந்து செழுமையும் வளமையும் துன்பத்திலிருந்தும் மீட்கிறது. துன்பம் வருவதற்கான காரணம் என்னன்றது சொல்லுது. உன்னை நீ தெரிந்து கொள்ளாதனால இருக்குது, இதை மாற்றிக்கிட்டீன்னா இது சரியாயிடும்னு சொல்லுது. அப்போது அந்த மூன்றாவது நபர்கள் நிறைய விஷயத்தை வைத்து கொண்டு அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, மற்றவர்கள்லாம் ஒன்றும் இல்லாதது போலவும் தனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியுன்ற போலவும் ஒரு விஷயத்தை அறிவை இது எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் நமக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் என்ன ஆகுதுன்னா, அந்த மனிதர்களுக்கு அந்த மனநிலைக்கு வெறுமையும் தேவைப்படும், வெறுமையும் வைனும் தேவைப்படும். மிக முக்கியமான குறிப்பு என்னென்னா, மலர் அறிவோ இந்த ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது என்னென்னா, உங்களை உங்களுக்கு காட்டும், உங்கள் அகங்காரத்தை அழிக்கும், நீங்கள் ஒன்றுமில்லாதவராக்கும். ஒன்றுமில்லாதவர்னா ஒன்றுமில்லாதவர் இல்லை. நான் கற்று வைத்து கொண்டிருக்கிற அறிவு, நான் பெற்ற அனுபவங்கள் எதுவுமே நிற்க போகிறதில்ல. என் அனுபவத்தை தவிர, என் அறிவை தவிர, தன் அறிவை தவிர எதுவும் நிற்க போகிறதில்லன்றது சொல்கிறது தான் அந்த ஃப்ளவர் கான்ஷியஸ்னுடைய நேச்சரு. அதை விட்டுட்டு இது ஒரு அறிவாகவும் அகங்காரமாகவும் நாம் வந்து நம்மை சரி செய்வதற்கு தான் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறோம். நாம் நம்ம சரி செய்துட்ட பிறகு நமக்குள்ளே இருந்து ஒரு சில விஷயங்கள் வெளியே வரும்பொழுது அது மற்றவர்களை சரி செய்யுது. இது முக்கியமான ஸ்டேட்மெண்ட். என்னை நான் சரி செய்து கொள்ளாமல் மற்றவர்களை சரி செய்கிறேன் என்பது வந்து இந்த மனநிலையில் இருக்கிறவங்க இருக்கும். அதுக்கடுத்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய சிஸ்டத்துக்கு உள்ளே போய் என்ன சொல்கிறாங்க பார்க்கலாம், மலர் மருந்தெல்லாம் என்ன, நாம் வந்து நிறைய விஷயத்தை நல்லது பண்ணிக்கிறோம், இதையும் சேர்த்து செய்வோம். இந்த மலர் அறிவை வைத்துக்கொண்டு சேர்த்து செய்து மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவோம். இதுவும் ரொம்ப இந்த முன்னாடி சொன்னது இதுவும் ஒன்று, ஏறக்குறைய ஒன்று. இது நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள், நீங்கள் செய்யக்கூடிய உதவிகள் அனைத்தும் ஒரு வகையில் பார்த்தா அகங்காரத்தை ஒட்டியது. உங்களை தெரிந்து கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய அனைத்தும் இறை செயல், இறை மார்க்கம், அனுபவம் அது. அப்போது இந்த நிலையிலும் நிறைய விஷயத்தை போனோம், இது கேதர் பண்ணோம், விஷயங்கள் வந்துட்டு இங்கே நின்று நம்ம பார்த்துக்கிட்டே இருக்குது. சில பேர் வந்து இதுக்கு ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் சம்பாதிக்கலான்னு வரலாம், இதெல்லாம் இதில் ஈஸியாக சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு வர்றது. அப்படி வரும்போது அவங்க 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 செய்யக்கூடிய ஒரு போக்கு, அவங்க சொல்லக்கூடிய ஒரு போக்கு என்னென்னா, எங்கேருந்து கற்றுக்கினாங்களோ அந்த ஆளுங்களெல்லாம் சரியான ஆள் இல்லைன்னு சொல்லி காலி பண்ணிவிட்டு அவங்க ஒரு பிளாட்ஃபார்மை க்ரியேட் பண்ணுறது, குற்றம் சொல்லுதல், அது ஒரு மனநிலை. அதுவும் ஏறக்குறைய அந்த வெறுவைன் ஒயின், அதாவது ராக் வாட்டர் அந்த டெண்டன்சியில் வரக்கூடியது. கொஞ்ச நாள் உள்ளே வந்துட்டு ரொம்ப அதிகமான தியானத்தன்மையிலிருந்து நிறைய விஷயங்களை தனக்குள்ளே நிகழ்ந்து பார்த்து சில பேருக்கு இந்த மலர் அறிவு தானாக கிடைக்கும்.
இயல்பாக அப்படியே தானாக கிடைக்கும். அவர்கள் அதை பார்க்குற விதம் என்பது தன் மனதை கண்ணாடியாக பார்த்தல், அதாவது மலர்களின் முழு தன்மையை தன்னுடைய முழு தன்மையாக பார்த்து தன்னுடைய குறைகளை நிவர்த்தி செய்து கொண்டு மெதுவாக தனக்குள்ளே செல்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவாங்க. அந்த இடத்துல தான் நம்மளுடைய இந்த சேனல் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இந்த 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 தளத்தினுடைய நோக்கம் என்பது மலர் அறிவை கொண்டாடுவதோ, அதை பற்றி அறிவை கொண்டாடுவதோ, அதனுடைய செயல்பாடு கொண்டாடுவதோ அல்ல. மலர் அறிவை வைத்துக்கொண்டு என்னை நான் மாற்றிக்கொண்டு என்னை நான் கொண்டாடுவது, அதுதான் ரொம்ப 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 முக்கியம். அந்த இடத்துல வரும்போது தான் இதுக்கு முன்னாடி வரைக்கும் எவ்வளோ பேர் மலர் அறிவுக்காக பாடுபட்டிருப்பாங்க, செயல்பட்டிருப்பாங்க, அவங்க உழைச்சிருப்பாங்க, அவங்ககிட்ட இருந்து நிறைய அறிவை பெற்றிருக்கிறோம். நாம் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறோம், நிறைய அறிவை பெற்றிருக்கிறோம், நேரடியாக மலர்களின் அறிவை பெற்றிருக்கிறோம், புத்தகம் வாயிலாக பெற்றிருக்கிறோம், சின்ன சின்ன விஷயங்கள் பகிர்தல் குழு மூலியமாக நமக்கு சொன்னவங்க இருக்கிறாங்க. எல்லாருக்கும் எதனா ஒரு வகையில் இந்த தன்மைகள், இந்த அறிவு பயன்படும்ன்றதுனால தான் எல்லாத்தையும் நம்ம வெளியிட்டுக்கிட்டே வரோம். அப்போ நன்றி உணர்வு, மலர் அறிவை வைத்து கொண்டு என்னை நான் மாற்றிக்கொள்ளும் பொழுது மிகப்பெரிய ஒரு நன்றி உணர்வில் கரைந்து நானாக இல்லாமல், மலராக இல்லாமல் இந்த பிரபஞ்சமாக நிற்பேன். இந்த பின்ன முன்னாடி சொன்னால் அந்த நபர்கள் உள்ள நுழைஞ்சவங்கெல்லாம் இந்த நன்றி உணர்வு பெற்று விட்டார்கள்னா அந்த தன்மையெல்லாம் மாறிடும். நிறைய நேரத்தில் வந்து எந்த ஒரு விஷயமும் நான் சொல்வதோ, புத்தர் சொன்னதோ, திருமூலர் சொன்னதோ, வள்ளுவர் சொன்னதோ புதியது அல்ல. அதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க நிறைய பேர். இன்றைக்கி யார் எது சொன்னாலும் அதுக்கு முன்னாடி சொல்லப்பட்டது தான். யார் எதை செஞ்சாலும் அதுக்கு முன்னாடி செய்யப்பட்டது தான். இன்றைக்கி எனக்கு டெக்னாலஜி இருக்குது, நேரடியாக இப்போ பேசுகிறது நேரடியாக உங்களுக்கு கிடைக்குது, அது ஒரு டெக்னாலஜி இருக்குது. இது புத்தருக்கோ ரமணருக்கோ சாக்ரட்டிஸுக்கோ கிடைக்காத விஷயம். அப்போ இன்னுமே வந்து எனக்கு என்ன இருக்கணும்னா ஒரு தகமை, ஒரு நன்றி உணர்வு பெருகி இருக்க வேண்டும். பெருகி இருக்குது எனக்கு. ஏன்னா இன்னைக்கு காலைல கூட ஒருத்தர்கிட்ட பேசணும்னு சொன்னேன், பல பேர் வந்து நோட்ஸில் கையில் எழுதி ஸ்கிரிப்சராக கொடுத்து போய் தேடி போய் கொடுத்து போஸ்டரில் போட்டு அதை போய் சேர்க்க முடியல. ஆனால் இன்றைக்கி நம்ம ஒரு செகண்டில் வந்து உலகம் முழுவதும் ரீச் பண்ண முடியுது. அதனால் இந்த டெக்னாலஜிக்கு, இந்த மனிதர்களுக்கு, இதுக்கு முன்னாடி எத்துணை பேர் இந்த மலர் அறிவை பயன்படுத்தி அனுபவப்பட்டு அவர்களோட அறிவை பிரபஞ்ச பதிவில் ஏற்படுத்தியிருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் நம்ம வந்து வாழ்த்துறோம். அவங்களுடைய அறிவை பெற்றிருக்கிறோம். அந்த அந்த உழைப்புக்கு நன்றி பாராட்டுகிறோம். அவர்கள் காட்டிய வழியில் செல்வதால் நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு பேரானந்தத்தையும் ஒரு புரிதலையும் பேரையும் பெற்றிருக்கிறோம். அதனால் இதன் வாயிலாக ஒவ்வொரு காலகட்டத்தில் எனக்கு மலர்களுடைய அறிவை பகிர்ந்த எனக்கு முன்னாடி இருந்த நபர்கள், ஒவ்வொரு நாளும் தகவல் சொல்லக்கூடிய நபர்கள், இந்த மலர் அறிவு, இந்த டெக்னாலஜி, இந்த எல்லாத்தையும் வந்து வைத்துக்கொண்டு எவ்வாறாக நான் இந்த அறிவை என்னுடைய உள் உணர்வை மாற்றி அமைத்து கொண்டு நான் நானாக இருப்பேன் என்பதை தான் இந்த மலர் அறிவு, இந்த ஃப்ளவர் கான்ஷியஸினுடைய நோக்கமே. அதனால தான் doctor Bach you suffer of your செல்ஃப்னு சொல்லிட்டு, ஹீல் தை செல்ஃப்னு சொல்லிட்டு, உங்களையால் நீங்கள் துன்பப்படுகிறீர்கள், உங்களை நீங்கள் குணப்படுத்திக் கொள்ளுங்கள், ஃப்ரீ தை உங்களை நீங்கள் விடுபடுத்திக் கொள்ளுங்கள், நீங்கள் தான் பண்ண முடியும். என்றைக்கு நான் துன்பப்படுவது என்னால் அப்படின்னீங்களோ இந்த ஹீலிங்கும் ஃப்ரீயிங் ஆஃப் your செல்ஃபும் நடந்துடும். அப்போது இந்த மாதிரி பார்க்கும் பொழுது நம்முடைய தளம் என்பது ஒரு நன்றி பாராட்டுதல் தான். மலர்களை நன்றி பாராட்டுதல், எனக்கு கிடைத்த இந்த அற்புதத்தை கொண்டாடுதல், என்னை நான் கொண்டாடுதல், அதன் வாயிலாக இந்த தகவலை, இந்த அறிவை கொடுப்பது. எவன் ஒருவன் நன்றி பாராட்டுதலோடு நன்றி உணர்வோடு அந்த நன்றி உணர்வில் கறந்து நிற்கிறானோ அவன் பிரபஞ்சத்தினுடைய ஒட்டுமொத்த சொத்து, அவனே பிரபஞ்சம். அந்த நிலைகள் மலர் அறிவு நமக்கு இதை தந்திருக்குது. இந்த நிலையில் நம்ம பார்ப்போம். நமக்கு முன்னாடி எந்த மனநிலை நம்ம வந்திருந்தாலும் இந்த மனநிலைக்கு நம்ம கடந்து வந்துட்டோம்னா எல்லா காலங்களிலும் எப்பொழுதும் மலர்கள் நம்மை காக்கும். நன்றி.